கார வீட்டு திண்ணையில கருக்கு மஞ்சள் அரைக்கையில கரிசக்காட்டு ஓடையில கண்டாங்கி துவைக்கையில நெல்லு.
Hi guys, welcome to Spicy Home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பண்ணாதவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு மாட்டு பொங்கலோட வீடியோ தான் எடுத்து 2-3 நாள் ஆச்சு. எனக்கு வந்து அப்லோட் பண்ணுறதுக்கே டைம் கிடைக்கல. அதனால தான் வந்து இன்றைக்கி போட்டிருக்கேன். என்னடா பொங்கல் இல்லைன்னு சொல்கிறீங்க, எல்லாமே வந்து நீங்கள் கொண்டாடுறீங்க அப்படின்னு நினைக்கலாம். இது வந்து மாடுகளுக்காக நாம் செய்யக்கூடிய வருஷத்தில் ஒரு தடவை வர்ற இந்த பொங்கல், இதை வந்து நிறுத்தக்கூடாது. அதனால் நம்மளுக்கு வந்து முடியல அப்படின்னாலும் நம்மளுக்கு சொந்தக்காரவங்க யார் வேணாலும் வந்து இந்த பொங்கல் வந்து வச்சு தான் ஆகணும், நிறுத்தக்கூடாது. அதனால தான் பார்த்திங்கன்னா அம்மா வந்து வச்சிட்ருக்காங்க. இது வாசப்பொங்கல் வந்து வீட்டில் வந்து அத்தை எப்போவுமே மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு தான் வந்து மத்தியானம் வைப்பாங்க. அதனால் வாசப்பொங்கலும் வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து பட்டி பொங்கல் வச்சோம். அதே மாதிரி அத்தை வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் தான் வைப்பாங்க, சக்கரை பொங்கல் வைக்க மாட்டாங்க. அதனால் வெண்பொங்கல் வச்சு மத்தியானம் சாமி கும்பிட்டாச்சு. அதுக்குமே பார்த்திங்கன்னா இந்த கொட்டை இலை, அதாவது இது வந்து இந்த ஆமணக்குன்னு சொல்லுவாங்க, விளக்கெண்ணெயெல்லாம் செய்வாங்க இல்லைங்களா, அந்த மரத்தோட இலை தான் இது. வந்து அவங்க தாத்தா காலத்துலலாம் வந்து இந்த இலை தான் போட்டிருப்பாங்க. இப்போ தான் வந்து எல்லாம் டீசெண்டாக என்ன பண்ணுறோம், வாழை இலையை வந்து போட்டுக்கிறோம். நாங்களும் வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே வாழை மரம் நிறையா இருக்குது, போய் அறுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா மச்சான் ஆகவே ஆகாதுன்ட்டாங்க. இந்த கொட்டை இலையில தான் சாப்பிட்ணும் அப்படின்ட்டாங்க. அதனால் வர்ற வழியில் பார்த்திங்கன்னா இந்த தடவை நல்லா மழை பெஞ்சிருந்ததுனால மரம்லாம் நல்லா தழைஞ்சிருந்துச்சு, போய் உடச்சிட்டு வந்தாச்சு. அதனால தான் இலை பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கான அழகாக இருக்குது. வாழை இலைன்னா நம்ம எப்போவுமே பார்க்குறது தான். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் வெண்பொங்கல் தான் வச்சு அதே மாதிரி இந்த காப்பு கட்டின பூவு, தேங்காய் பழம், பிள்ளையார் எல்லாமே வச்சு மத்தியானம் சாமி கும்பிட்டாச்சு. நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா வேடிக்கையோடு சரிங்க, அம்மா அப்பாவும் தான் எல்லாம் செஞ்சு அவங்க எல்லாம் சாமி கும்பிட்டு எங்களுக்கு பொங்கல் மட்டும் கொடுப்பாங்க. நாங்கள் போய் போய் வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்குவோம். அதுதான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் குட்டீஸ் பார்த்திங்கன்னா ஒரு விதத்தில் பொங்கல், இந்த பொங்கல் வந்து சக்கரை பொங்கல் அப்படின்னா சாப்பிட்றாங்க, இதை வந்து சாப்பிடவே மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்து அப்படியே கொண்டாந்து அவங்கவுங்க அம்மா கையில் கொடுத்துட்றது. இப்போ நிதிக்குட்டி வாங்கிட்டு வந்து அப்படியே எங்கிட்ட கொடுத்துருவான், பாப்பா வாங்கிட்டு போய் அக்காட்ட கொடுத்துருவா. இதே வேலை தான். அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து அந்த பொங்கலுமே வந்து மத்தியானம் சாப்பிட்டுக்கிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 மணிக்காட்ட தான் மாடெல்லாம் கழுவுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா 2 மாடு தான் இருக்குது. அதில் ஒன்று வந்து நல்லா அமைதியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து சினையாக இருக்குது. அதனால் நிற்கவே மாட்டேன்ருச்சுங்க. எது குளிக்கிறதுக்கும் சரி எதுக்குமே நிற்கவே இல்லை. அதுக்கப்புறம் எப்படியோ அது கூட கம்முன்னு நின்றுச்சு, தேய்ச்செல்லாம் நல்லா குளிச்சு விட்டாங்க. இதுக்கு வந்து தண்ணி அடிக்கிறதுக்குள்ளே பெரிய பாடாக போச்சு. எப்படியோ ஒரு வாக்கில் குளிச்சு விட்டு, அதுவும் இல்லாமல் அப்பா நாளையெல்லாம் இதெல்லாம் வந்து செய்ய முடியாது. அதனால் மச்சான் தான் வந்து 2 மாட்டையும் கழுவி கொடுத்துட்டாங்க.
கழுவுறதுனால பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. ஏன்னா அப்பா வந்து சுகரெல்லாம் இருக்கிறதுனால அது முட்டியெல்லாம் வலிங்க. அதனால் எங்கேயாச்சும் மாடு எங்கேயாவது பிடிச்சி தள்ளிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு அப்பா கிட்டேயே போக மாட்டாங்க. அது இந்த மாட்டுக்கிட்ட சுத்தமாக போக முடியலைங்க. அந்த கருப்பு மாடு கூட கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் இந்த மாடு இது செனையும் வேறு. அதனால் சரி அப்படின்ட்டு ஒன்றுமே அதுக்கு அதோட இதுலேயே விட்டுட்டோம், ஒன்றுமே செய்யலை. அதுக்கப்புறம் மாடெல்லாம் வந்து அது வந்து முன்னாடி தென்னை மரத்துக்கு சொட்டு நீர் போட்டிருக்காங்க. அந்த டியூப்பவே வந்து எடுத்து அதிலே வந்து கழுவி விட்டாச்சு. சரி, இதுக்காக இனி ஒரு கழியாக கிணத்துக்கு கொண்டுட்டு போகணும், இல்லைன்னா வாய்க்காலுக்கு தான் முதலையெல்லாம் கொண்டுட்டு போவாங்க. இப்போ வந்து இங்கேயே மோட்ரு போட்டு கழுவியாச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் கழுவி கொண்டுட்டு வந்து அதுக்கு வந்து வயிறு எல்லாம் ஃபுல்லாக ஆக்கணும் இல்லைங்களா. அதுக்கப்புறம் அத்தை தவிடெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தவிடு கட்டி அப்புறம் பாலும் கறந்துட்டு அதுக்கப்புறம் தான் பொங்கல் வைக்கவே ஸ்டார்ட் பண்ணோம். இல்லை மாடெல்லாம் வந்து கழுவிட்டு வந்ததுக்கப்புறமே அம்மா வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதோட கண்ணுக்குட்டி தாங்க இது. ஆனால் அது வந்து நல்லா சைலண்ட், யாருக்கு வேணாலும் கம்முன்னு நிற்கும். ஆனால் அந்த கண்ணுக்குட்டி இருக்குங்களே, அப்பாடி ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அம்மா வந்து இங்கே பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா 2 பொங்கல் வைக்கணும். ரெண்டுமே வெண்பொங்கல் தான், சக்கரை பொங்கல் இல்லைங்க, ரெண்டும் வெண்பொங்கல் தான் வைக்கணும். அதனால் ஒரு பொங்கல் விழுந்ததுக்கு அப்புறம் தான் இன்னொரு பொங்கல் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம பட்டி பொங்கல், இன்னொன்று வந்து கவுண்டப்பர் பொங்கல்னு சொல்லி அது வைப்பாங்க. ஆனால் எல்லா வருஷமுமே பார்த்திங்கன்னா நாங்கள் வைக்கலாம் அப்படின்னாலும் நானும் அக்காவும் வந்து அடுப்பு மட்டும் பற்ற வச்சு கொடுப்போம். அம்மா தான் ஆனால் எல்லா வருஷமும் வைப்பாங்க. அம்மாவுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அனுபவம் எப்போ சின்ன பிள்ளையில கல்யாணத்துக்கு முன்னாடி தான் வந்து இந்த மாதிரி பட்டி பொங்கல்லாம் வச்சுருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து மல்லிகை கடை. அதனால் எங்களுக்கு வந்து இந்த விவசாயம், ஆடு மாடு இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து சுத்தமாக டச்சே கிடையாது. ஆனால் அம்மா அப்பாவும் வந்து சின்ன வயசில் அவங்க வீட்டில எல்லாம் விவசாயம்தான். ஆனால் எங்களுக்கு எனக்கோ இல்லை அக்காவுக்கோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த ஆடு மாடு பூனை இந்த கோழி இது எல்லாமே பார்த்திங்கன்னா பார்த்தாவே ரெண்டு பேரும் பயந்துக்குவோம். கல்யாணத்துக்கு அப்புறமே பார்த்திங்கன்னா வீட்டில் ஃபஸ்ட்டு ஒரு நாய் இருந்துச்சு. ஐயோ அந்த நாயை படுத்துகிற பாடு, நாங்கள் வந்துட்டோம் கிட்ட வந்துச்சுனாவே கற்று கற்றுன்னு கத்துவோம். அந்த அளவுக்கு பயமாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து டச்சே இல்லைங்களா. அதனால் அது வந்து கிட்ட வரையிலே நாங்கள் ரெண்டு பேரும் கத்துவோம். அதுக்கப்புறம் இருக்க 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 அப்படியே கொஞ்சம் பழகிட்டோம். இப்போ வந்து சுத்தமாக நாயே இல்லை. ஆனால் இந்த மாடு கோழி இதெல்லாம் வந்து இப்போ நிதிக்குட்டியெல்லாம் கூட தைரியமாக போய் கோழியெல்லாம் பிடிப்பான். ஆனால் எங்களுக்கெல்லாம் அந்த தைரியமே கிடையாது. அதே மாதிரியே பாப்பாவும் அப்படித்தான், கிட்டையே போக மாட்டாள். ஆனால் மதீஷும் நிதிக்குட்டியும் வந்து அந்த மாடு மாடுகிட்டையெல்லாம் கிட்ட போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் தான் வந்து கிட்டையே போகிறதில்ல. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த முறக்கோல்னு சொல்லி இந்த தடி ரெண்டு வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் வந்து விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுற தடியாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி பொங்கல் அன்னைக்கு மட்டும் எடுத்து நல்லா கழுவி காவிக்கல்லெல்லாம் பூசி வச்சு சாமி கும்பிட்றதோட சரி. அதே மாதிரி சாமி கும்பிட்றதுக்கு வந்து நம்ம கயிறு வாங்கிட்டு வருவாங்க. அதாவது மாடு கட்டுறோம் இல்லைங்களா, அந்த கயிறு வந்து புதுசாக வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதான் போய் மதியசூட்டி வாங்கிட்டு வந்திருந்தான். எங்கள் ஊரில் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கம் மாட்டுக்கு வந்து கொம்புக்கு பெயிண்ட் அடிப்பாங்க. ஆனால் எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து இந்த காவிக்கல் தான் பூசுவாங்க, பெயிண்டெல்லாம் அடிக்கிறது இல்லை. காவிக்கல்லை வந்து எண்ணெயில் கலந்து அதை தான் வந்து பூசுவாங்க. அதவே வந்து இப்போ அந்த தடிக்குமே வந்து அது விட்டு விட்டு கொஞ்சம் விட்டு விட்டு பூசுனாங்க. இதுக்கெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டச்சே கிடையாது. எங்கள் வீட்டில் நீட்டாக உட்காந்துருப்பாங்க. அம்மா சாமி கும்பிட கூப்பிட்டா வந்து சாமி கும்பிடுவாங்க, பொங்கல் கொடுத்தா சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அப்பாவுக்குமே வேலை பெண்டை கழட்டிருச்சு. அப்புறம் மச்சான் ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல அதே மாதிரியே செஞ்சுட்டாங்க. இந்த மாட்டுமே பார்த்திங்கன்னா இப்போ அமைதியாக நிற்கிது. ஆனால் அந்த மாடு கிட்டையே போக முடியலைங்க. அதுக்கப்புறம் இதுவுமே இந்த காவியெல்லாம் பூசுறது அப்பாவுக்கெல்லாம் ரொம்ப இந்த பழக்கமே இல்லாதனால மதீஷ் தான் சொல்லிகிட்டு இருந்தான், கொம்புக்கு பூசுறீங்களா இல்லை முகத்துக்கே மொத்தம் பெயிண்ட் அடிக்கிறீங்களா அப்படின்ட்டு முகம் மொத்தம் ஊற்றி விட்டாங்க. அது ஏதோ கம்முன்னு நிற்கிறதுனால பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் கை வந்து என்னமோ அச்சு மாதிரி அப்படி வச்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த காவிக்கல்லுலேயே. இதுக்கு வந்து எல்லா வேலையும் பண்ணணுங்க. அந்த மாட்டு கிட்டையே போகலை, அது வந்துருவாங்களா என்னமோ அப்படின்ட்டு ரெடியாக நிற்கிதுங்க அத்துட்டு போகிறதுக்கு. அதனால் அதுக்கு ஒன்றுமே பண்ணலை, ஒரு பொட்டு கூட வைக்கலைங்க, எதுவுமே செய்ய விட மாட்டேன்ருச்சு அது. அதனால் சரி நீ கம்முன்னு நின்னா போதும் அப்படின்னு சொல்லி கம்முன்னு நிற்க வச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து தெப்பக்குளம்னு சொல்லி கட்டுவாங்க. இது வந்து நாங்கள் சொன்னோம் பக்கத்தில் பையனை வந்து செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு. மச்சம் விடவே மாட்டேன்ட்டாங்க. அதெல்லாம் நான் சொல்ல சொல்ல அப்பா செஞ்சுருவாங்க அப்படின்ட்டு கொண்டாந்து ஒரு கல், அப்பானால கீழே உட்காரவும் முடியாதுங்களா, அதனால் ஒரு கல்லை கொண்டாந்து போட்டு நான் சொல்கிறேங்க மாமா நீங்கள் செய்யுங்க மாமா அப்படின்ட்டாங்க. அதனால் அப்பா வேறு பேசுகிறதுக்கே வழி இல்லைன்னு சொல்லி கம்முன்னு உட்காந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க. பார்த்திங்கன்னா கடைசியாக அப்புறம் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் எப்படா சீக்கிரம் கட்டிடலான்னு பார்த்தாங்க. கடைசியில் நல்லா ஃபைனலாக பார்த்திங்கன்னா சூப்பராக கொண்டு வந்துட்டாங்க. நெவு நெவுன்னு நல்லா செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அது ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அம்மாவுமே பார்த்திங்கன்னா 2 பொங்கலுமே அது உளுந்து முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு பொங்கலும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணி அதுவுமே வந்து உளுந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த பொங்கலை வந்து இதுக்கு வைக்கக்கூடாது, அதுக்கு தனியாக தான் சாமி கும்பிடணும். அதுக்கப்புறம் தெப்ப குளமெல்லாம் கட்டி பிள்ளையாரெல்லாம் பிடிச்சி அப்புறம் இந்த கொடியெல்லாம் கொண்டு வருவாங்க. நம்ம முடக்கத்தாங்கொடி அப்படின்னு சொல்லியெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் ஒரு வேஷ்டி, வெள்ளை வேஷ்டி, மதிகோதி இதெல்லாம் வைப்பாங்க. இங்கேயுமே வந்து கொட்டை இலை தான், அதே இலையவே இங்கேயும் அதே இது வாழை இலை போடக்கூடாதுன்ட்டாங்க. சரின்ட்டு அப்போது 2 பத்தல அப்புறம் போய் அறுத்துட்டு வந்தோம். அப்புறம் வெண்பொங்கலில் வச்சு அது கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, பழம் இதவே பிணைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. ஆனால் குட்டீஸை வாயிலே வைக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் குழம்பு ரசம்லாம் கூட ஊற்றி சாப்பிட்றாங்க. ஆனால் இந்த பழத்தை பிணைஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னா வாயிலே வைக்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக எல்லாம் அது அம்மாட்ட கொஞ்சமாக வைங்கம்மா அப்படின்னா அம்மா ஒரு ஒரு கரண்டி எடுத்து எடுத்து வச்சுட்டாங்க, பெரிய பெரிய உருண்டையாக. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிணைஞ்சு அப்புறம் தான் சாப்பிட்டோம்.
இது பாருங்களேன், அப்பாவுக்கு வந்து எத்தனை வேலை, ஒரு தடவை கூட குமியாத ஆளை இன்னைக்கு வந்து போட்டு பெண்டை கழட்டி எடுத்துட்டோம், என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி அப்புறம் அம்மா ஒத்தையாகவே செய்கிறதுனால எத்தனை வேலை செய்வாங்க அப்படின்ட்டு தான் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் அப்பாவும் ஷேர் பண்ணி செஞ்சுட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கையை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு நின்றுக்கிட்டு இருந்தோம். இந்த கோழி பார்த்திங்கன்னா லைட் எரியறதுனால போய் அடையவே மாட்டேன்ருச்சுங்க. அத்தையும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டாங்க. அப்புறம் கடைசியில் ஒரு இதில் பிடிச்சி அது பண்ணிட்டாங்க. இன்னொரு கோழி வந்து லைட்லாம் ஆஃப் பண்ணால் தான் அடையும் அப்படின்ட்டு விட்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கு வந்து எல்லா வீட்லேயும் அப்படி தாங்க, லைட் எரியறதுனால அது நம்மளும் அங்கேயே இருந்ததுனால கோழி அடையவே மாட்டேன்ருச்சு. அதுக்கப்புறம் இது பாருங்களேன், இந்த தெப்ப குளத்துல வந்து ரெண்டு சைடும் ஊதுபத்தி, நடுவில் விளக்கு, அதே மாதிரி மஞ்சள் பிள்ளையார் ஒன்று, சாணி பிள்ளையார் ஒன்று வச்சு அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் பாலும் தண்ணியும் கலந்து ஊற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த தேங்காய் வந்து இதுக்கு 2 தேங்காய் உடைப்பாங்க. அந்த தேங்காய் தண்ணிக்குள்ளே கொஞ்சமாக பால் ஊற்றி அது ஒரு குண்டால வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த பொங்கல் சாப்பாட்டவே ஒன்று எடுத்து அதையே வந்து ஒரு பாத்திரத்தில், இது ரெண்டும் தான் கொண்டுட்டு போய் இது மாடுகளுக்கு வந்து கொடுக்கறதாட்டு இருக்குங்க. இந்த வாவுஸ் வசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு என்னன்னு தெரியல. உங்களுக்கு யாருக்காச்சும் அதை பற்றி தெரிஞ்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் பொங்கல் சாப்பாடு, இன்னொன்றில் அந்த தீர்த்தம் பாலையும் மிக்ஸ் பண்ணி அது கூட வந்து வேப்பங்கொத்து 3 3 வேப்பங்கொத்தை வந்து இதுக்குள்ளேயும் அதுக்குள்ளேயும் வச்சு ஒரு ஆள் முன்னாடி வந்து வாவூஸ் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. பின்னாடி வந்து இன்னொருத்தர் வசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து அம்மா அப்பாவுமே செஞ்சுட்டாங்க. வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி அம்மா வந்து முன்னாடி அப்பா வாவூஸ்ன்னு சொன்னாங்க, பின்னாடி அம்மா வந்து வசனம் அப்படின்னு சொல்லிகிட்டே போயிட்டாங்க. அது மாட்டுக்கிட்டேலாம் போகிறதுக்கு பயம்தான். நாங்கள் ரொம்ப கிட்டையெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தள்ளியே எல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டாங்க. இந்த வாவூஸ் வசனமாக அசனமான்னு தெரியலைங்க. ஒருக்கா வசனம்பாங்க, ஒருக்கா அசனம்பாங்க. ஆனால் உங்கள் ஊரில் வந்து நீங்கள் என்ன சொல்வீங்க அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கு மீனிங் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் செஞ்சுட்டு அந்த மாட்டுக்கிட்ட போகவே இல்லை. இதுக்கு மட்டும் எல்லாம் இது பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் படப்பெல்லாம் போட்டதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இது வந்து கிட்டத்தட்ட ஈவினிங்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஒரு 4 மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் கட்டுத்தரை வந்து, ரொம்ப தூரம்லாம் இல்லை. இருந்தாலும் வந்து சரி நேரமே சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்ட்டு தான் அதே பார்த்திங்கன்னா 7 மணி ஆயிடுச்சுங்க சாமி கும்பிட்டு முடிக்கையில். இது லைட்டு வந்து எங்கள் ஷெட்டுக்குள்ளே லைட் இருக்குது. இது வந்து இப்போது பொங்கலுக்காகவே வந்து மச்சம் ஒயர் வச்சு எக்ஸ்ட்ரா இழுத்துட்டு வந்தாங்க. இது வந்து எல்லாம் வச்சதுக்கப்புறம் சூடம் வந்து பற்ற வச்சு இதுக்கு தின்னூறு வந்து அந்த அடுப்பு போட சாம்பல் தான் வந்து வைப்பாங்க. அல்லாத அந்த ஒயிட் கலர் தின்னூறு வைக்க மாட்டாங்க. அதை வந்து அப்படியே பற்ற வச்சு சாமி கும்பிட்டு போய் எல்லாருமே தொட்டு கும்பிட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. இந்த தெப்பக்குளம் வைக்கிறது இதெல்லாமே வந்து நான் நிறைய யூடியூப்பில் பார்த்தேன், ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. ஆனால் எங்கள் ஊர் சைட்லாம் வந்து இப்படி தான் செய்கிறாங்க. இதுலேயே வந்து வேறு ஏதாச்சும் உங்கள் ஊரில் எக்ஸ்ட்ரா செய்வீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சொல்லுங்கள்.
இது வந்து இப்போ மாடு வந்து இந்த தடவை கொடுத்துர்லாம் அப்படின்னு நினச்சோம். ஏன்னா அத்தைக்கு முடியல, மாமானாலே முடியறதில்லை. அதனால் சரி மாட்டை வந்து இந்த தடவை கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு இருந்தேன். என் மச்சான் வந்து இந்த பொங்கலுக்காகவே வந்து மாட்டை விற்கவே கூடாது அப்படின்ட்டாங்க. மாட்டை கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளால் இந்த மாதிரி பொங்கல்லாம் கொண்டாட முடியாது, குழந்தைகளுக்கு வந்து என்னன்னே தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி மாட்டை கொடுக்கவே விட மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. அது இந்த மாடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சேட்டை பண்ணுதுங்க. அத்தையெல்லாம் சிலப்போ பிடிச்சி தள்ளிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பயமாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் இன்னும் இது வந்து பால் இப்போ சினையாக இருக்குது, நீ கண்ணுக்குட்டி இப்போ கன்று போட்டுருச்சு அப்படின்னா அத்தனை நாளையெல்லாம் சுத்தமாக பாலே கறக்க முடியாது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. நீ அடுத்த வருஷத்துக்கு நீ எத்தனை மாடு இருக்குங்கிறது தெரியல. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 2 மாடு இருந்ததுனால பொங்கல் கொண்டாடியாச்சு. நீ அடுத்த வருஷம் என்ன ஆகும்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் எங்கள் டியூட்டியை ஜாயின் பண்ணியாச்சு. எல்லாம் போய் பொங்கல் வாங்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லாம் வாங்கிட்டு வந்து அப்படியே கொடுத்துட்டாங்க, எதுவுமே சாப்பிடல. அதுக்கப்புறம் கொண்டாந்து எல்லாம் இப்போ மொத்தமாக போட்டு பிணைஞ்சு அதை கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் எப்படியும் எல்லாம் சேல்ஸ் பண்ணியாச்சு. நம்மளுக்கு வந்து இந்த பொங்கல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் குட்டீஸ் வந்து சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. அது நிதிக்குட்டி இந்த தடவை பார்த்திங்கன்னா என்ன சும்மா சும்மா அந்த வெள்ளை பொங்கலவே கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, சக்கரை பொங்கல் கொடுக்க வேண்டியதுதானே அப்படின்ட்டு வாங்கவே மாட்டேன்ட்டான். அப்புறம் தான் கொண்டு போய் அம்மாட்ட கொடுத்துரு அம்மாட்ட கொடுத்துருன்னு சொல்லி அம்மா கொடுத்து விட்டாங்க. கொண்டு வந்த உடனே அப்படியே கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் நான் எத்தனை இடம் சாப்பிட்டோம் அப்படின்னு, அம்மா சாப்பிடுங்க, அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் சாப்பிடுங்க அப்படின்ட்டான். அப்புறம் நான் தான் எல்லாம் போட்டு பிணைஞ்சு எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டாச்சு. இப்படி தான் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் மாட்டு பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணோம். எல்லோரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமேலு அதில் வந்து பொங்கல் எடுத்து அத்தை வந்து மாட்டு கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து பழம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுலேயுமே பார்த்திங்கன்னா அந்த சின்ன மாடு வந்து பழம் சாப்பிடுது, கருப்பு மாடு பழமே சாப்பிட்லைங்க. மோந்து மோந்து பார்த்துட்டு சாப்பிட மாட்டேன்ருச்சு. நாங்கள் அது கொண்டு போய் கொடுங்க அப்படின்னாங்க. நாங்கள் கிட்டையெல்லாம் போக மாட்டோம் அப்படின்ட்டு நானும் அக்காவும் தூக்கி தூக்கி வீசினோம். அதுலேயும் அந்த சின்ன மாடு வந்து பழம் சாப்பிட்டுச்சு, பெருசு வந்து சாப்பிடவே இல்லை, மோந்து பார்த்துட்டு விட்டுருச்சுங்க. அதுக்கப்புறம் அதையும் அந்த மாடு தான் சாப்பிட்டுச்சு. இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் மாட்டுப் பொங்கல் இப்படி தான் நடந்துச்சு. உங்கள் ஊரில் எப்படி பண்ணீங்க, எப்படி கொண்டாடினீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை திரும்ப வந்து மீட் பண்ணுறேன். டெய்லி மினி vlogல மீட் பண்ணலாம். Thank you.